கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா நாற்பது ஏழிலே வாசிக்கிறோம். புல் உலர்ந்தது, பூ உதிரும், ஜனமே புல் என்று வாசிக்கிறோம். மனிதர்களின் வாழ்நாள் குறுகினது என்றும் குறுகின அந்த நாட்களும் சீக்கிரமாய் கடந்து போகும் என்பதை நினைவுபடுத்த அநேக வேத வசனங்கள் உள்ளன. காலையில் முளைப்பிக்கிற புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். சங்கீதம் தொண்ணூறு ஐந்து. மனுஷருடைய நாட்கள் எப்படி துரிதமாய் முடிந்து போகிறது என்பதற்கு உதாரணங்கள் சொல்ல தேவையில்லை. நீங்கள் இதை வாசிக்கும் போதே செய்தித்தாளை எடுத்து வாசித்தால் அல்லது தொலைக்காட்சி செய்திகளை கேட்டால் புல்லை போன்று வாழ்க்கையில் ஓட்டத்தை முடித்த அநேகருடைய செய்திகளை வாசிக்க அல்லது கேட்க முடியும். இதை உணராத அநேக நித்திய நித்தியமாக இந்த உலகத்தில் வாழப்போவதாக எண்ணிக்கொண்டு பெருமையாகவும் துன்மார்க்கராகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். வாழ்நாள் குறுகினது என்று இந்த உண்மையை நன்கு அறிந்த நாம் செய்ய வேண்டியது என்ன? ஆண்டவர் நம்மிடம் என்ன எதிர்பார்க்கிறார்? சங்கீதம் முப்பத்தி ஏழு இரண்டு முதல் ஐந்து வரை வாசித்து பாருங்கள். நன்மை செய். சங்கீதம் முப்பத்தி ஏழு மூன்றிலே நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில் எப்பொழுதும் எல்லா சமயத்திலும் நம்மால் முடிந்த நன்மைகளை மாத்திரம் செய்ய வேண்டும். எண்ணங்களும் சிந்தனைகளும் நன்மையானதாகவே இருக்க வேண்டும். லாபானிடத்தில் தேவன் யாக்கோபோடே நன்மை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடி எச்சரித்தார் என்று வாசிக்கிறோம். இரண்டாவதாக, கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிரு. சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்கிலே வாசிக்கிறோம். இந்த பூமியில் அநேக கிறிஸ்துவிடம் கிறிஸ்துவை அறியாலும் காணப்படாத ஒன்று மனமகிழ்ச்சி. எல்லாவற்றிலும் மனரமையாக இருக்க கற்றுக்கொண்டேன். ஏற்ற தாழ்வான வாழ்க்கையிலும் பசியிலும் பட்டினியிலும் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாலே எது சாத்தியமாகும் என்று பவுல் தனது அனுபவத்தை எழுதுகிறார். மகிழ்ச்சிக்கு பணத்தையும் பொருளையும் சார்ந்திராமல் பவுல் போன்று கர்த்தரை சந்தோஷமாக வாழ்வோம். மூன்றாவதாக சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்கிலே கர்த்தருக்கு ஒப்புவி, மனிதன் ஒருவன் உலகத்தையும் ஆதாயப்படுத்தி தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? குறுகின வாழ்க்கையினை எவ்வளவு சொத்து பணம் சம்பாதித்தோம், என்ன பதவிகள் வசித்தோம், வகித்தோம், எத்தனை பட்டணங்கள் பெற்றோம், பட்டங்கள் பெற்றோம் என்பதும் அடிப்படையில் நித்திய ஜீவன் கிடையாது. கர்த்தருக்கு தம் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துள்ளோமா என்பதுதான் உள்ளது. அப்படி அப்பு அப்படி ஒப்பு கொடுத்தவர்களின் காரியத்தை கர்த்தர் நிச்சயமாகவே வாய்க்க பண்ணுவார். அப்படியேப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழத்தக்க நாம் ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.